பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலை பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தின் சார்பாக அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். தென்னை உரம் மேலாண்மையில் நுண்ணூட்டச்சத்து நிர்வாகத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் தென்னை மரங்களுக்கு வந்து நம்ம பேரூட்டச்சத்துக்களான யூரியா, சூப்பர் பாஸ்பேட், டிஏபி மற்றும் பொட்டாஸ் உரங்களை இடுவோம். கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா சாண எரு மற்றும் கம்போஸ்ட் உரங்களையுமே கூட வைப்போம். பட் நுண்ணூட்டச்சத்துங்கிறது வந்து தென்னை மரத்துக்கு மிக மிக இன்றியமையாதது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம அரை கிலோங்கிற விதத்தில் வருஷத்துக்கு வந்து ஒரு ஒரு கிலோ வரைக்கும் நம்ம தென்னை மரத்துக்கு வந்து நுண்ணூட்டச்சத்து வந்து இடணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வீரிய ஒட்டுரகங்களில் வந்து காய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நுண்ணூட்டச்சத்து வந்து இட வேண்டியது வந்து மிக மிக அவசியமானதாக இருக்குது. நுண்ணூட்டச்சத்துன்னு பார்த்தீங்கன்னா வந்து zinc, copper, manganese, iron, boron இதெல்லாம் வந்து நம்ம நுண்ணூட்டச்சத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பற்றாக்குறையினால தென்னை மரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இலைகள் வந்து சிறுத்து காணப்படுதல், இலைகள் வந்து கொக்கி போல வளைஞ்சு இருக்கும், அந்த விரிகிற இலை வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டி காணப்படும். இதெல்லாம் வந்து ஒரு போரான் சத்து பற்றாக்குறையினால இந்த மாதிரி இலைகள் வந்து இதாகும். இந்த இரும்பு சத்து, துத்தநாக சத்து பற்றாக்குறை ஏற்பட்டால் இலைகள் வந்து மஞ்சள் நிறம் அடைந்து வெளிர்ந்து காணப்படும். ஸோ அதனால வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து தென்னை வளர்ச்சியில மிக முக்கிய பங்கு வந்து வகிக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போரான் பற்றாக்குறையினால காய்களில் வந்து பிஞ்சு வந்து நிற்காம குரம்பைகள் உதிருதல், அந்த வர்ற குரப்பை வந்து பெருசாகும் போது வெடித்து இருக்கும், உள்ள வந்து ஒரு சில காய்களில் வந்து உள்ள அந்த நட்டு இல்லாமல் இருக்கும். அப்படியே மீறி காய்கள் வந்தால் வந்து அதில் வந்து எண்ணெய் வெளிதிறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இன்டைரக்டாக வந்து நம்ம அந்த நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையினால நம்ம தென்னை மரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இது மட்டும் இல்லாமல் இந்த நோய் நிர்வாகத்திலையுமே பூச்சிகள் நிர்வாகத்திலையும் வந்து இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து இன்டைரக்டாக ஒரு பெரும் பங்கு வகிக்குது. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈரியோபைட் சிலந்தி வந்து நம்ம பெரும்பாலும் தென்னை மரங்களில் பார்க்குறோம். நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக கொடுத்துட்டு, குறிப்பாக வந்து ஜிங்க்கு வந்து அதிகமாக நம்ம கொடுத்துட்டு வரும்போது வந்து அந்த காய்களில் வந்து லிக்னின் ஃபார்மேஷன் வந்து அதிகமாச்சுன்னா வந்து இந்த ஈரியோஃபைட் my மைட்டினுடைய அட்டாக் வந்து ரொம்ப அந்த காய்களில் வந்து கம்மியாக இருக்கும். அதனால வந்து நம்ம அந்த பூச்சி தாக்குதலை குறைக்கலாம். அதே மாதிரி வந்து மரங்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும்போது இந்த ரூகோஸ் ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை பூச்சியினுடைய தாக்குதலை வந்து நம்ம வந்து தென்னை மரத்தில் வந்து என்னதான் பாதிப்புகள் அதிகமாக இருந்தாலும் இந்த மரம் வந்து மரம் ஆரோக்கியமாக இருக்கும்போது அதனுடைய பாதிப்புகள் வந்து விளைச்சலை வந்து பாதிக்காத வகையில் வந்து நம்ம வந்து பராமரிப்பு வந்து நம்ம ஈஸியாக பண்ண முடியும். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் வாடல் நோய், அப்புறம் அந்த பென்சில் டாப் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பென்சில் முனை நோய், இதுகெல்லாம் வந்து வ சத்துக்கள் பற்றாக்குறையினால ஈஸியாக வந்து மரத்தை வந்து தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த நுண்ணூட்டச்சத்துக்கு பேரூட்டச்சத்துக்களோட அந்த நுண்ணூட்டச்சத்துக்களையும் வந்து நம்ம அதிகமாக வந்து பயன்படுத்தணும்னா இந்த தஞ்சாவூர் வாடல் நோய் மற்றும் இந்த பென்சில் வடிவ முனை நோய் இதெல்லாம் வந்து நம்ம வந்து தென்னை மரத்தில் வந்து பாதிக்காத அளவுக்கு பராமரிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தின் மூலியமாக தென்னைக்கென்றே சிறப்பான ஒரு பவுடர் வடிவத்தில் ஒரு நுண்ணூட்ட கலவை வந்து நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த நுண்ணூட்ட கலவை வந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஜூன் ஜூலைலேயோ ஜனவரி பிப்ரவரி ப்ரீ மான்சூன் போஸ்ட் மான்சூனில் நீங்கள் வந்து ஒரு மரத்துக்கு அரை அரை கிலோ வந்து நம்ம கொடுக்கணும். இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நுண்ணூட்ட உரங்களை வந்து மரத்தை விட்டு மூணு அடி தள்ளிட்டு நீங்கள் வந்து ஒரு அரை அடி ஆழத்துக்கு வந்து மண்ணை எடுத்துட்டு நம்ம ஐந்து வருடங்களுக்கு மேலே இருக்கிற மரங்களுக்கு வந்து அரை கிலோ வீதம், மூன்றுலேருந்து ஐந்து வருடங்கள் வரை உள்ள வயதுள்ள மரங்களுக்கு கால் கிலோ வீதம் வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்கும்போது அந்த அரை கிலோ நுண்ணூட்டத்தை வந்து போட்டுட்டு அது மேலே வந்து நீங்கள் வந்து குப்பை உரங்களையோ அல்லது கம்போஸ்ட் உரங்களையோ வந்து மேலே வந்து தூவி விட்டு நம்ம வந்து மண்ணை வந்து அணைச்சிட்டு அப்படியே நீர் பாய்ச்சலாம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா குழி உரங்கள் மூலியமாக வந்து இந்த நுண்ணூட்ட உரங்களை வந்து நம்ம இடலாம். எப்படின்னு சொல்லப்போனால், நம்ம வந்து ஒரு தென்னை மரத்தை சுற்றி வந்து அந்த பாத்திகளில் ஒரு மூணு அடி தள்ளிட்டு ஒரு ஏழு இடத்துல வந்து கடப்பாறையில் வந்து குழிகள் போட்டுட்டு இந்த அரை கிலோ நுண்ணூட்டத்தை வந்து ஏழு குழிலையும் வந்து நம்ம பாக்கெட் மணியூரிங்கிற முறையில் குழியுரமாக வச்சுட்டு நீங்கள் மண்ணை மூடிட்டு அது மேலேயே நம்ம வந்து தண்ணீரை வந்து பாய்ச்சிக்கலாம். இந்த நுண்ணூட்ட உரங்களை வந்து பெரும்பாலும் வந்து பாஸ்பரஸ் உரங்களோட வந்து நம்ம கலந்து பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக வந்து சூப்பர் பாஸ்பேட், டிஏபி மற்றும் காம்ப்ளெக்ஸ் உரங்களோட இந்த நுண்ணூட்ட உரங்களை வந்து நம்ம கலந்து பயன்படுத்தோம்னா அதனுடைய ப அதனுடைய செயல்திறன் வந்து குறைஞ்சிரும். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் ரசாயன உரங்களை போடும்போது யூரியா அல்லது பொட்டாஸ் உரங்களோட இந்த நுண்ணூட்ட உரங்களை வந்து நம்ம கலந்துக்கலாம். இல்லாட்டா வந்து நீங்கள் தனித்தனியாக நீங்கள் குழி உரங்கள் மூலியமாவோ தனியாக போட்டு குப்பை உரங்கள் அல்லது கம்போஸ்ட் உரங்களோட கலந்து வந்து இந்த நுண்ணூட்டச்சத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது வந்து இந்த மரங்களுடைய ஆரோக்கியம் வந்து மேம்பட்டு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இதெல்லாம் குறைஞ்சு வளர்ச்சி வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து காய்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, குரம்பைகள் உதிராது, பாலைகள் வந்து நல்லா பெரும் பெரிய பாலைகளாக வந்து உங்களுக்கு வந்து வரும். அதனால வந்து மகசூல் வந்து கூடுதலாக கிடைக்கும். ஒரு சில நிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கக்கூடிய நிலங்கள், மண் மண் வகைகளில் இந்த மரம் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிறது, சோடிக் சாயில் என்று கூடக்கூடிய அந்த களிமண், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலங்களில் பிஹெச் வந்து அதிகமாக இருக்குது, காரத்தன்மை வந்து அதிகமாக காணப்படக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் நாம் என்னதான் போட்டாலும் வந்து தென்னை மரங்கள் வந்து அதை எடுத்துக்கக்கூடிய நிலையில் இருக்காது. அந்த மாதிரி இடத்துல வந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தின் மூலியமாக பயாலாஜிக்கல் பூஸ்ட் என்று சொல்லக்கூடிய திரவ வடிவ நுண்ணூட்ட உரங்களை வந்து நம்ம அறிமுகப்படுத்திக்கிறோம். இந்த திரவ நுண்ணூட்டங்களை வந்து பல வகைகளில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கல்கேரியஸ் ஹை அதிகப்படியான கார தன்மை உடக்கூடிய மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இப்போ திரவ வடிவில் போடக்கூடிய நுண்ணூட்ட உரங்களை வந்து எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பயாலாஜிக்கல் பூஸ்ட்டுங்கிற திரவ நுண்ணூட்ட டானிக்கை வந்து வேர் மூலியமாக நம்ம கட்டலாம். ஒரு நீங்கள் ஒரு முதல் நிலை வேர், ஒரு இளம் வேரை வந்து நம்ம தென்னை மரத்துலேருந்து தேர்ந்தெடுக்கணும். அந்த தென்னை மரத்து வேரில் வந்து ஒரு பாலித்தீன் கவரை வந்து நம்ம கட்டிட்டு இந்த திரவ நுண்ணூட்டத்தை வந்து ஒன் இஸ்ட் ஒன்கிற ரேஷியோவில் நம்ம தண்ணியில் ஃபஸ்ட்டு கலந்துக்கணும். அதாவது ஒரு லிட்டர் திரவ நுண்ணூட்டம், ஒரு லிட்டர் தண்ணீர், ரெண்டு கலந்துட்டு ஒரு தென்னை மரத்துக்கு, அதாவது வளர்ந்த காய்க்கு ஐந்து வருடங்களுக்கு மேல உள்ள தென்னை மரங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இரநூறு மில்லி வீதம் அந்த பாலித்தீன் கவரில் போட்டு அந்த வேரில் கட்டி விட்டுட்டிங்கன்னா எளிதில் வந்து ஒரு ரெண்டு ஒரு நாளில் வந்து அது உறிஞ்சப்பட்டு நேரடியாக வந்து அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து தென்னை மரத்தை அடையும். இன்னொரு வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீர் பாய்ச்சும் போது ஒரு ஒரு தென்னை மரத்துக்கு வந்து இந்த திரவ நுண்ணூட்டத்தை இரநூறு மில்லி வீதம் வந்து நீங்கள் அந்த பாத்திகளில் வந்து நம்ம போட்டு வரும்போது ஈஸியாக வந்து அந்த தென்னை மரம் வந்து நம்ம தண்ணியில் கரைஞ்சி எளிதில் வந்து வேர் வந்து எடுத்துக்கும். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த திரவ நுண்ணூட்டங்களை வந்து இதில் கொடுக்கலாம். ஃபெர்டிகேஷன் முறையில் நம்ம வெஞ்சுரி மூலியமாக வந்து நம்ம கொடுக்கும்போது நீர்ப்பாசனத்தில் ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு லிட்டர் திரவ நுண்ணூட்டம் தேவைப்படும். அந்த பதினஞ்சு லிட்டர் திரவ நுண்ணூட்டத்தை ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து கலந்துட்டு நம்ம வெஞ்சுரி மூலியமாக கொடுத்தோம்னா ஈஸியாக வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலியமாக நம்ம தென்னை மரங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த திரவ நுண்ணூட்டத்தில் நுண்ணூட்டச்சத்துக்கள் மட்டும் இல்லாமல் தலை தலைச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களும் வந்து இதில் கலந்துருக்கிறோம். அதனால கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வகையான நியூட்ரியன்ட் வந்து இந்த திரவ நுண்ணூட்டத்தில் இருக்கிறனால இந்த தென்னை டானிக்கு வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய மண்கள், பி காரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய சோடிக் சாயில், கல்கரிய சாயில்னு சொல்லக்கூடிய சுண்ணாம்பு தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய மண்கள் எல்லாம் வந்து இந்த நுண்ணூட்டங்கள் வந்து எளிதில் தென்னை மரம் எடுத்துக்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இந்த மாதிரி திரவ நுண்ணூட்டத்தையும் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி திட வடிவில் திரவ வடிவில் ரெண்டு வந்து நம்ம பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தின் மூலியமாக நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து குறைந்த விலையில வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஆகவே தென்னை விவசாயிகள் வந்து இதை வாங்கி நல்ல முறையில் பயன்படுத்தி அதிக மகசூல் பெறணுங்கிறது எங்களுடைய நோக்கம். நன்றி.
மேலும் விவரங்களுக்கு அணுக வேண்டிய முகவரி: பண்ணாரி அம்மன் சர்க்கரை ஆலை, பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஆலத்துக்கொம்பை, சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம், தமிழ்நாடு.